எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பொருளை தலையணை கீழே வைத்து உறங்குங்கள், கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார், கனவில் கூட யாரையும் நினைக்க மாட்டார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்தாலே ரொம்ப நல்லது. அதற்காக மனைவியை சுற்றி சுற்றி வந்துட்டு க அம்மாக்கெல்லாம் பார்க்காம இருக்கக்கூடாது. ஏன்னா வளர்த்தவங்களை பெற்றவங்களை நாம் கடைசி வரைக்கும் நாம் தான் பார்த்துக்கணும். அவங்க எப்படி நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு நம்மளை வளர்த்தாங்களோ அதே மாதிரி அவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். நம்மளை நம்பி வந்துக்கிற மனைவிக்கும் நம்ம மரியாதை கொடுத்து அவங்க பேச்சை கேட்டு நடந்தோம்னா, உண்மையாக சொல்கிறேங்க, பெண்கள் எங்கெல்லாம் ஒரு அவங்க கையில் பணம் வைத்து செலவு செய்கிறார்களோ, பெண்கள் கையில் வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்து நீ குடும்பத்தை பாருன்னு எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் கடனே இருக்காது. நல்லா கவனித்து பாருங்கள், கடன் வராது. ஏன்னா மகாலட்சுமியை மதிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துக்கிற பெண்கள் யார்? மகாலட்சுமி. அவங்கள மதிக்கிறதோடு தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்து அம்சமாக உக்காந்துரும். அது இல்லாமல் அவங்க கூப்பிடுறதே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிடுறது, கூப்பிடும் பொழுதே ஒரு கண மனைவி பெயரை சொல்லி கூப்பிட்றது கிடையாது, ஏ வா போன்னு கூப்பிட்றது, அந்த மாதிரி செய்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, மாமியார் அம்மாவோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு கொடுமைப்படுத்துவது, இது ரொம்ப தவறான செயல். என்னதான் இருந்தாலும் அந்த நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற பெண்ணுன்னாலும் காலையில் எழுந்து சமையலை முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்து திருப்பியும் சாயங்காலம் டிஃபனை பார்த்து பிள்ளைங்களை இதுக்கு நடுவில் பார்த்து எவ்வளோ வேலை அவங்களால செய்ய முடியும். இப்போல்லாம் அப்போ இருக்கிற பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. இப்போ முக்காவாசி பெண்கள் வேலைக்கு போகிறத தலையாய கடமையாக வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்குரிய மரியாதையை நம்ம கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதுக்காக உங்கள் அக்காவை விட்டுறணும் அம்மாவை விட்டுறணும்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரையும் பார்க்கணும். அதே நேரம் நம்மளை நம்பி வந்த பொண்டாட்டி நம்ம பார்க்கணும். இல்லைம்மா என் கணவர் என்னை மதிக்கிறதே இல்லைம்மா, என் கணவர் என் பேச்சை கேட்கறதே இல்லைம்மா, நான் என்ன சொன்னாலும் நீ வாயை மூடுன்ற வார்த்தை மட்டும்தாம்மா அவர்கிட்டேருந்து வரும். இப்படி சொல்கிறவங்க என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ஸில், நான் இந்த வீடியோ போட்டோன்னே எனக்கு கமெண்ட்ஸில் போய் படித்து பாருங்கள், எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரிம்மா, இப்போ என் என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், உன் தாராளமாக ஆகட்டும். ஒரு குழந்தைங்கன்னு இருந்தால் அந்த குழந்தைங்களோட லைஃப் நல்லா மேலே முன்னுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை நல்ல மேல்நிலைக்கு செல்லும். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும் போதே கல்யாணம் ஆகும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். எவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். தலையணை கடையில் வைத்து ஒரு ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் ஒத்து போகும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் இது ஆகாது. அந்த மாதிரி விஷயத்தில் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கிரா இந்த சோம்பு இருக்குது இல்லைங்களா, சோம்புன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. நம்ம குருமா குழம்பெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த சோம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு கற்பூரம், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் வைக்கிறோமோ அங்கெல்லாம் அந்த இடம் நமக்கு வசியமாகும், அந்த பொருள் நமக்கு வசியமாகும்ன்றது ஒரு ஐதீகம். இப்போ இதை மூணுத்தையும் ஒரு பச்சை கலர் துணியில் கட்டிக்கோங்க. கட்டிட்டு பகலெல்லாம் அது வந்து உங்கள் வீட்டுக்கார சட்டை பேண்ட்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு கீழே ஏதாவது ஒரு சட்டை பேண்ட்டோ இல்லை அவருடைய அவுத்து போட்ட சட்டையாக கூட இருக்கட்டும். எப்போ பாரு மூஞ்ச காட்டிக்கிட்டே இருக்கிறார், எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறார், எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னா அவர் அவர் அவுத்து போட்ட சட்டையாக கூட இருக்கட்டும், வேர்வை இருந்தால் கூட பரவாயில்ல, அழுக்கு சட்டையாக கூட இருக்கட்டும், அதில் ஒரு நாள் ஃபுல்லும் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு இரவு நேரத்தை அதை எடுத்து நீங்கள் உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு உறங்குங்க. அப்போ உங்களுடைய மனசு ஃபுல்லும் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும், என் கணவர் என் என்கிட்ட பாசமாக இருக்கணும், என் கணவர் என்கிட்ட உயிராக இருக்கணும், நான் அவரை நம்பி தான் இருக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம மனசை அடிச்சுக்கோம். சண்டை வரக்கூடாது இன்றைக்கி அப்படின்ற போது நல்லதே நம்ம நினைக்கும் பொழுது அது கண்டிப்பாக அந்த அதில் இறங்கும். திரும்பவும் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த மூட்டையே எடுத்து இதேமாரி உங்கள் கணவர் சட்டை ஏதாவது ஒரு சட்டையோ இல்லை பனியனோ ஏதோ ஒரு துணியில் வச்சு ரா பகல் ஃபுல்லும் இருக்கட்டும், இரவு நேரத்தில் உங்கள் தலையணை கடையில் வச்சு உறங்குங்க. இதை எத்தனை நாளைக்குமா செய்யணும்னு கேட்பீங்க நிறைய பேர். ஒரு சில விஷயங்கள் நீ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மூன்று நாட்கள்லேயே அதுக்கான ஒரு இது தெரிய ஆரம்பிக்கும். அப்படி நம்ம தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நல்லதே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நல்ல விஷயம் நடக்குது, கணவர் ஒரு எப்பயோ ஒரு ஒரு நேரமாவது என்கிட்ட பாசம் காட்ட ஆரம்பிக்கிறாரு, இப்போ இப்போ நல்லா அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு, அடுத்தவங்களும் அவங்க அடுத்தவங்களுடைய சுயரூபம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செய்ய செய்ய யார் மேலே அவர் பாசமாக இருக்கிறோ அவங்க சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கும், உங்கள் பக்கம் வந்து விடுவார். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.